அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பானவர்களே, முந்தைய தொடரிலே தொழுகையில் ஓதப்படக்கூடிய கிராஅத்தினுடைய வாஜிபான ஃபர்தான அளவுகளை பற்றி கண்டோம். இன்றைய தொடரில் சுன்னத்தான அளவினை பற்றி காண இருக்கின்றோம். முதலாவதாக எடுத்துக்கொண்டால் திவாலி முஃபஸ்ஸல் என்று சொல்வார்கள். அதாவது நீண்ட நீண்ட ஆயத்துக்களை கொண்ட பெரிய சூறாக்களை ஓதுவது. இது எந்த தொழுகைகளில் ஓதுவது என்றால் இஷா மற்றும் ஃபஜ்ர் தொழுகைகளில் இந்த திவால் முஃபஸ்ஸல் ஓத வேண்டும். அது என்ன திவால் முஃபஸ்ஸல் என்றால் சூரத்துல் ஹுஜ்ரா 26வது ஜுசுவில் உள்ள சூரத்துல் ஹுஜ்ராவிலிருந்து சூரத்துல் புரூஜ் வரை உள்ள இடையில் உள்ள அந்த சூறாக்களின் அளவை ஓதுவது. மேலும் வஹர் மற்றும் அஸ்ர் தொழுகைகளில் சூரத்துல் புரூஜிலிருந்து லம்யகுல்லதீன கஃபரு அம்ம சூறாவில் அம்மவில் உள்ள ஒரு சூரா லம்யகுல்லதீன கஃபருவில் முடியக்கூடிய அந்த சூரா, இதற்கு இடையில் உள்ள ஆயத்துக்கள், இதற்கு இடையில் உள்ள சூறாக்களின் அளவை ஓதுவது இந்த இரண்டு வஹர் மற்றும் அஸ்ர் தொழுகைகளில் சுன்னத்தான இதாகும். மேலும் மக்ரிபிலே பார்த்தால் கிசாரே முஃபஸ்ஸல், அதாவது மிக குறைந்த அளவிலான சிறிய சிறிய சூறாக்களை ஓதுவது சுன்னத்தாகும். இது லம்யகுனில்லதீன கஃபரு அந்த சூறாவிலிருந்து கடைசி குலது ரப்பின் நாஸ் வரை உள்ள சூறாக்களினுடைய அளவாகும். வல்லோன் அல்லாஹ் இப்படிப்பட்ட சுன்னத்தான வழிமுறைகளை பற்றி பின்பற்றி இரையச்சமுடைய தொழுகைகளாக நம்முடைய தொழுகையை அல்லாஹ் ஆக்கி அருள்வானாக. ஆமீன்.